வணக்கம் friends, T N P S C group four result குறித்தான ஒரு முக்கிய அறிவிப்பை தான் பார்க்குறோம். ஸோ இந்த குரூப் ஃபோர் ரிசல்ட் எப்பொழுது வரும் அப்படின்னு எல்லாம் ஆவலாக எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. ஸோ இந்த குரூப் ஃபோர் ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்று அப்டேட் வந்து நடந்துகிட்ருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நாளை நீங்கள் ரிசல்ட்டு எல்லாருமே பார்க்குறதுக்கான ஒரு நூறு சதவீத வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது எப்படி பார்க்கணும் அப்படின்றதையும் நாம் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டு அறிவிக்கிறப்ப போட்டுருவோம். ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் அதாவது டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் போய் பார்த்துக்கலாம். ஸோ உங்களோட நம்பர், ஸோ நம்பர் உங்களோட பர்த்டே டேட் போட்டிங்கனாவே உங்களுக்கான ரிசல்ட்டு வந்துடும். ஸோ இந்த ரிசல்ட்டை பொறுத்தளவுக்கு எல்லாருமே எதிர்பார்க்குறது கட் ஆஃப் தான். ஸோ எந்த அளவுக்கு கட் ஆஃப் வரும், ஸோ யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது தான். ஸோ குறைஞ்சபட்சம் நூற்றி முப்பத்தி ஐந்துக்கு மேல் இருப்பவர்கள் அனைவருக்குமே வந்து பார்த்திங்கன்னா நூறு சதவீதம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகணும் அப்படின்றது மெயின் குறிப்பிடத்தக்கது. ஸோ வேக்கன்சின்றதை பொறுத்தளவுக்கு ஒரு ஒன்பதாயிரம் வேக்கன்சி அப்படின்ற வரப்போ ஸோ நாம் சொன்ன அந்த நூற்றி முப்பத்தி அஞ்சு கம்பல்சரி வந்துடும். ஸோ அதுக்கு கீழே வந்து வேக்கன்சி கம்மி இருந்துச்சுன்னா ஸோ கொஞ்சம் ரேர் தான். அதாவது கம்யூனிட்டி வைஸாக அதே மாதிரி நீங்கள் வச்சுருக்க சர்டிஃபிகேட் டைப்பிஸ்ட்டு, ஸ்டெனோ, ஸோ அவங்களுக்கெல்லாமே இன்னும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த வேகன்சி ஏற்றுவாங்களா அப்படின்னா கண்டிப்பாக ஏற்றுவாங்க. எப்போ இந்த ரிசல்ட்டை விட்டுட்டு, ஸோ இந்த ரிசல்ட்டை விட்டாங்கனாவே ஆல்ரெடி நிறைய பேருக்கு வந்து மன வருத்தம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு இந்த எக்ஸாம் ரொம்ப டஃப்பாக நடந்துச்சு அப்படின்றதோட ரொம்ப மோசமாக நடந்துச்சு. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. ஸோ இது உண்மை அப்படின்றப்ப நீங்கள் லைக் போடுங்க. ஏன்னா நாலு பேருக்கு அப்போ தான் தெரியும் உண்மையாக பொய் அப்படின்றது. ஸோ அதே மாதிரி நிறைய பேர் வந்து எதிர்பார்த்துக்கிட்டது இதுக்கான எக்ஸாம் மீண்டும் வரணும் அப்படின்லாம் எதிர்பார்த்தாங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டோம், அதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. இதுக்கான வாய்ப்பு வந்து அந்த வேகன்சி தான், அது வேறு மாற்றமும் கண்டிப்பாக கிடையாது. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரி நடத்துனதும் கிடையாது டிஎன்பிஎஸ்சி. ஸோ அதே மாதிரி எக்ஸாம் நெக்ஸ்ட் இயருக்கு ரேர் தான். ஸோ இந்த இயரை விட்டுட்டா நெக்ஸ்ட் இயர் கிடையாது, அடுத்த வருஷம் தான். ஏன்னா எலெக்ஷன் வர்றதை காட்டி அவங்க வந்து டிலே பண்ணுவாங்க, ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரிசல்ட் எப்படி பார்க்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட இந்த லைக்கும் போட்டுக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்போம். நன்றி, வணக்கம், thank you.